தெரிஞ்சுகிட்டே கேட்டு புரிஞ்சுக்கிறதுக்கான பக்குவம் இல்லை அந்த அளவுக்கு அறிவு திறனும் இல்லை பிஜேபியில் எத்தனை பேர் ஜாமினில்ல வெல்லு வந்திருக்காங்க எத்தனை பேர் அமைச்சர்களாக இருக்காங்க எஸ்டே அமைச்சர் இவராமா நான் ஜாமினா அமைச்சர்னு சொல்வதுல என்ன நான் தப்பு ரெண்டா ईडी கேஸ்ல உள்ள போன நீயெல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்குன அந்தல விதி இந்த ஜாமீன் படிச்சார் கேட்ட கேள்விக்கு பதில் வரும் சரியான அப்பா அம்மா பிறந்த இந்த உருட்டல் மிரட்டலுக்கு பயப்படுற இந்த மாதிரி ஆள் ஓட பண்ணுங்க தவமா எடுத்து அரசியல் வந்திருக்கேன் ஒரு முறை படித்து பல பலமுறை படித்து முயற்சிக்கலாம் பல முறை படித்து அந்த அறிக்கையை புரிஞ்சுக்க தெரியல அப்படின்னா தெரிஞ்சவங்க கிட்ட விளக்கத்தை கேட்டு தன்னை சரி பண்ணிக்கலாம் அப்போ படித்தும் புரியலை பல முறை படித்தும் புரியலை தெரிஞ்சவங்கிட்ட கேட்டும் புரிஞ்சுக்கிறதுக்கான அளவுக்கு அறிவு அறிவுத்திறனும் இல்லை நான் ஒன்று மட்டும் கேட்குறேன் அந்த வரிகளில் வந்து ஜாமீன் வச்சிருந்துச்சு பிஜேபியில் எத்தனை பேர் ஜாமீனில் வெளியில் வந்திருக்காங்க எத்தனை பேர் அமைச்சர்களாக இருக்க ஒரு பக்குவத்தை சொல்லுகின்ற பொழுது ஒரு கருத்தை சொல்லுகின்ற பொழுது மாற்று கருத்துக்களை நாங்கள் முன்வைக்கின்றோம் இந்த மூன்று ஆண்டுகளில் அதானி நிறுவனத்திலிருந்து எந்த விதமான உறவுகளோ தொழில் ரீதியான வர்த்தக தொடர்புகளோ இல்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கோம் பாஜக கண்டு தெரிவிச்சிருக்காரு அதுல ஜாமீன் அமைச்சர் சொல்லி சொல்லியிருக்காரு பாஜக எத்தனையோ ஜாமீன் அமைச்சர்கள் இருக்கிறாங்க அதை அவங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி கேள்வி இருக்கு எனக்கு தெரியாதுங்கண்ணா பாஜக இருக்கக்கூடிய ஜாமீன் அமைச்சர்கள் சத்தியமா எனக்கு தெரியாதுங்கண்ணா அதாவது ஓராண்டுக்கு மேல சிறையில் இருந்து ஓராண்டுக்கு மேல பலமுறை முறை பெயில் ரிஜெக்ட் ஆகி அவருடைய சொந்த தம்பி அவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்தில் அப்ஸ்காண்டிங்கா இருக்கார் இவர் அமைச்சர் சத்தியப்பிரமாணம் எடுத்த அமைச்சர் இவருடைய சொந்த தம்பி வாண்டட் அக்யூஸ்ட் ஆஃப் இடி பிடித்து கொடுக்க வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு இருக்கு காவல்துறையை கையில் வைத்திருக்க கூடிய முதலமைச்சர் சொல்றாரு கோயம்புத்தூர்ல என்னுடைய மகன் உட்பட முப்பத்தி பெஸ்ட் அமைச்சர் பெஸ்ட் அமைச்சர் இவருன்னு ஒருத்தர் தாட்டுறாரு அவருடைய தம்பி இடி கேஸ்ல அக்யூஸ்ட் இன்னும் எங்கிருக்காரு எல்லாத்துக்குமே தெரியும் நைட் தூக்கிட்டு வந்துடலாம் காலையில் ஆனா காவல்துறை கைது பண்ணாது அப்ப நான் ஜாமீன் அமைச்சர்னு சொல்லாம என்ன சொல்றதுங்க இதை உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க இவ்வளவு வேகமாக இவருக்கு நீங்க அமைச்சர் பதவி கொடுக்கறதுனால எங்களுக்கே பயமா இருக்கு சாட்சியெல்லாம் வச்சிருப்பாங்களான் பதிமூணாம் தேதி பொறுத்திருப்போம் என்ன என்ன உச்ச நீதிமன்றத்தில் சொல்றாங்க பார்ப்போம் அப்ப நான் ஜாமீன் அமைச்சர் என்று சொல்வதில் என்னன்னா தப்பு ரெண்டாவது நான் கேட்ட கேள்வி அதானி அம்பானி பிஜேபி நீங்க கொடுத்தீங்களே சரி இது அதிமுக கொடுத்தாங்க நான் கொடுக்கல அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழு கோடி கொடுத்தீங்களே கமுத்தில அது என்னோட செகண்ட் அறிக்கையில் இருக்குங்க பெனால்டி சார்ஜ் இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் கொடுத்தீங்களா அதையே நீங்க காட்டல ஐநூத்தி முப்பது கோடியோட ஏன் மறைச்சிங்க ரெண்டாவது இதுல இப்ப ஜென்ரேட் பண்ண நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜென்ரேட் பண்ணதுல அதானிக்கு எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்தீங்களே அதுவும் செகண்ட் அறிக்கையில டாக்குமெண்டோட அதானியினுடைய ரிப்போர்ட்ல இருந்து அந்த பேராவை காப்பி பண்ணி ஆங்கிலத்தில் பேஸ் பண்ணிருக்காங்க இதுல உருட்டல் மிரட்டல் எம்எல் அறிக்கை கொடுத்ததுக்கு எம்எல்ஏ கேஸ் போடுவாங்களா யோ நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு இடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கணும் என் விதி இல்லைங்களா ஒரு வருஷம் ஜெயில கம்பி என்ன இதுல ஆக்ஸ்போர்ட் பல்கலை போய் படிச்சா பத்தி நான் தனியா ஆக்ஸ்போர்ட்ல படிக்கணும் எப்ப சொன்னு ஆக்ஸ்போர்ட்ல தனியா இருக்காச்சு கிளாஸ் எடுப்பாங்களே ஆக்ஸ்போர்ட்ல ஒரு குரூப்ல போறேன் அது கூட போன பதினோரு பேர் ரகசியம் எனக்கு தெரியும் வெப்சைட் போய் டைப் பண்ணிங்க போன அன்னைக்கே வெப்சைட்ல போட்டிருக்கேன் ஷெவ்னிங் குருக்கள் வெப்சைட்ல யார் பதினோரு பேர் எல்லாம் இருக்கு போட்டோ இருக்கு எஃப்சிடிஓ ஆஃபீஸ் போங்க எல்லாம் போட்டிருக்காங்க இது ஒரு விஞ்ஞானமா இதுக்கு ஒரு அமைச்சர் வேணுமா அதனால தான் நான் சொல்றேன் நான் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிற அதே நேரத்துல இந்த ஜாமீன் அமைச்சரும் படிச்சார் எங்க படிச்சார் புலால் சிறையில கம்பி என்றதை படிச்சார் அவர் ஒரு பக்கம் படிச்சார் நான் லண்டன்ல படிச்சேன் அதனால ஃபெயிலான ஸ்டூடண்ட் பாஸ் ஆன ஸ்டூடெண்ட் பார்த்து புறாம பெறுது நம்ம ஊர்ல சகஜம் தானா கம்பி என்ற அமைச்சரை நீ பார்த்து புறாம பெறார் கேட்ட கேள்விக்கு பதில் வரும் அதான் நீ கொடுத்தியா இல்லையா கொடுத்த நோத்துக்கு இல்லைன்னா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எழுபத்தி கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா கொடுத்த நோத்துக்கு அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை கிட்ட விட்டு இந்த ஜாமீன் அமைச்சர் என் மேல கேஸ் போடு தைரியம் இருந்தா என் மேல கேஸ் போடியா பார்த்தலாம் சரியான அப்பா அம்மாக்கு பிறந்த என் மேல கேஸ் போடு பார்த்தலாம் நான் தெரியவா கேட்கறேன் தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும் ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு சரியான ஆள் அந்த போடியா பார்த்தலாம் நீ போடு கேட்க முடியாது நான் பாத்துறேன் நீ எங்க கூட்டிட்டு போவேன் பாத்தர கூட்டிட்டு போடு போடு சுங்கையில் இருக்கு போடு முதலமைச்சர் உனக்கு தான் நெருங்கிய நண்பர் நீ தான் ஒரு பையன் மாதிரின்னு சொல்றியே மகனை விட முக்கியமான அமைச்சர் போய் சொல்லு காலில் விழு ஆனால் டிஜிபி கிட்ட சொல்லி மேலே கேஸ்டி உள்ளதை பார்த்தலாம் நாயத்தை பேசினா அந்த ஊரில் மிரட்டல் ஆ கேட்டால் அமைச்சர் பதி கேட்டால் அமைச்சர் பதி நாயத்தை பேசினா மிரட்டல் அதனால தான் அந்த அறிக்கை ஸ்ட்ராங்காக கொடுத்துறான் நான் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள் இந்த உருட்டல் மிரட்டலுக்குலாம் பயப்படுற ஆள் நான் ஊரில் உட்காந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பேன் அதுக்கெல்லாம் பயந்து தான் நீங்கள் வந்து உங்களில் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கேன் பாருங்க நான் இந்த மாதிரி ஆள்லாம் ஓட பண்ணுங்கிறக்காக தான் நான் தவமா அரசியலுக்கு வந்திருக்கேன் தவமா எடுத்து வந்திருக்கேன் நீங்க அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பாத்துருவீங்க